திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 158. வளத்திடை முற்றத்தோர் மாநிலம் முற்றும் குளத்தின் மண் கொண்டு குயவன் வனைந்தான். குடம் உடைந்தால் அவை ஓடென்று வைப்பர், உடல் உடைந்தால் இறைபோதும் வையாரே. அதாவது குயவன், பானை செய்யக்கூடிய குயவன் வந்து குளத்துலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து பானையெல்லாம் செஞ்சு வியாபாரம் பண்ணுவான். அந்த பானை உடஞ்சி போச்சு அப்படின்னா அதை அந்த ஓடு வந்து வறுக்கிற காய்ச்சி உபயோகப்படும் அப்படின்னு சொல்லி அதை வச்சுக்கிருவேன். ஆனால் இந்த உடலை விட்டு உயிர் போயிருச்சு அப்படின்னா இந்த உடலை ஒரு கொஞ்ச நேரம் கூட வச்சுருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாரு. இதையே அப்பர் பெருமான்னு சொல்கிறாரு பாருங்க. நடலை வாழ்வு கொண்டு என் செய்தீர் நானிலேர், சுடலை சேர்வது சொற்பிரமாணமே. கடலின் நஞ்சு அமுது உண்டவர் கைவிட்டார், உடலினார் கிடந்து ஊர் முனி பண்டமே அப்படிங்கிறாரு. அதாவது நடலை வாழ்வுங்கிறது துன்பம் நிறைந்த இந்த வாழ்வு, அதனால இந்த உயிருக்கு என்ன பயன்? அது இந்த உயிரானது இந்த உயிர் போன உடனே இந்த உடலானது சுடுகாட்டுக்கு போக போகிறதுங்கிறது உறுதி. அப்போ அது உறுதின்னு தெரிஞ்சும் கூட அந்த கடல் நஞ்சு அமுது உண்டு அந்த சிவபெருமான் திருவடியை சேராமல் இந்த உயிர் இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி வருந்துறாரு. இந்த உடலினார் கிடந்தூர் ஊர்முனி பண்டமேங்கிறார். அந்த உயிர் போயிடுச்சு அப்படின்னா இந்த ஊரில் இருக்கவங்க என்ன செய்வாங்க, பிணம்னு பேர் வச்சு அதை எல்லாரும் வெறுக்கக்கூடிய பொருளாக ஆக்கிடுவாங்க. அதனால் அந்த உயிர் இருக்கும்போதே இந்த உடலை வச்சு இறைவன் திருவருளை பெறுவதற்கு முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.